பழைய ஏற்பாட்டின் காலத்திலே ஆண்டவர் ஒரு மனிதன், ஒரு ஊழியன், ஒரு ஆசாரியன் அவனை சுத்திகரித்துக் கொள்ளுகிறதற்காக கொடுத்த ஒரு மகிமையான முறைமை தான் தண்ணீர் தொட்டி. அந்த தண்ணீர் தொட்டியில் இருக்கிற தண்ணீரை எடுத்து உச்சந்தலையிலிருந்து உள்ளம் பாதம் வரைக்கும் அவன் தன்னை சுத்திகரித்துக் கொள்ளுவான். அதற்கு பிற்பாடு தான் ஆசாரிப்பு கூடாரத்திற்குள்ளவே அவர்களால் நுழைய முடியும். அதற்கு பிற்பாடு தான் ஆசாரிப்பு கூடாரத்திற்குள்ளே நுழைந்து தேவாதி தேவனுக்கு ஊழியத்தை செய்கிறது அவர்களால் முடியும். அப்படி அவர்கள் தண்ணீர் தொட்டினாலே தன்னை கழுவாதபடிக்கு அவர்கள் அந்த இடத்தை கடந்து போனார்கள் என்று சொன்னால் அது அவர்களுக்கு கேடாய் மாறிவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த கிருபையின் காலத்திலேயும் அதே சத்தியத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த கிருபையின் காலத்திலே கர்த்தராகிய தேவன் நம்மை சுத்திகரிக்கிறதற்காக ஒரு முறைமைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த முறைமைதான் ஆமென் ஞான ஸ்நானம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். அந்த தண்ணீர் முழுக்கினாலே எந்த ஒரு மனிதன் தன்னை சுத்திகரித்துக் கொள்ளுகிறானோ அவன் மாத்திரமே ஒரு நாள் வரும் அவன் மரிப்பான். மரித்ததற்கு பிற்பாடு அவனுடைய ஆத்துமா பரலோகத்திற்கு நேராய் கடந்து செல்லும். ஒரு ஆமென் சொல்லி கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஹல்லேலூயா.